அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து Royale Play டிசைன் பண்ணுறதை பற்றி ஒரு சின்ன வீடியோ. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரோலர் வச்சு ஈஸியாக பண்ணலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து ப்ளே டிசைன். இது வந்து இதில் வந்து ரெண்டு விஷயமா பண்ணுறோம். ஒன்று வந்து பேஸ் கோட் ஒன்று பண்ணோம், இன்னொன்று டாப் கோட்டு. இந்த ரோலர் வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். ஈஸியான டிசைனு எப்படி ரோலர் வச்சு பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். அதை பற்றி ஒரு ஈஸியாக பண்ணலாம். அந்த டிசைனை பாருங்கள். இதில் வந்து பேஸ் கோட்டு பார்த்தீங்கன்னா சிக்னல் ரெட்டு மாதிரி ஒரு கோடு ஃபஸ்ட்டு கோடு போட்டுட்டு ட்ரையாக விட்டு திரும்ப செகண்ட் கோடு, ரெண்டு கோடு அப்ளை பண்ணிடுச்சு. ரெண்டு கோடு அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் டாப் கோட்டு. இப்போ நான் ஊற்றுறது என்ன பார்த்தீங்கன்னா ப்ளே டிசைனுக்கு உண்டான டாப் கோட்டு இதுதான். இதில் வந்து ரெண்டு கோட்டு, ரெண்டு இந்த பேஸ் கோட்டு வந்து ரெண்டு கோட்டு முடிச்சுட்டு ட்ரை ஆன உடனே அதுக்கப்புறம் தான் நம்ம டாப் கோட்டு வந்து போடுறோம். இதுக்கு தேவையான கொஞ்சம் வாட்ரு கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிங்க. ஏன்னா ரொம்பவும் தின் பண்ணக்கூடாது. அதனால் கொஞ்சமாக லைட்டாக கொஞ்சம் தேவையான அளவுக்கு கொஞ்சம் தின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெட்டு, அதுக்கப்புறம் இது வந்து கோல்டு, இது ரெண்டு வச்சு பண்ணலாம். இதில் நிறைய கலர் இருக்குது, வெரைட்டி வெரைட்டி நிறைய கலர் இருக்குது. அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுங்க. என்னோடய லிங்க் எல்லாம் ஆட் ஆகிடும், அதை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதில் வந்து கலர் நிறைய வெரைட்டியில் இருக்குது. நீங்கள் பேஸ் கோட் எது போடுறீங்களோ, டாப் கோட் எது போடுறீங்களோ அதை வச்சு நீங்கள் பண்ணலாம். சூப்பராக இருக்கும் இது. ஏன்னா என்ன இது ரோலர் வச்சு எப்படி பண்ணுறது நீங்கள் கேட்குறீங்க. இதில் யூஸ் பண்ணுற ரோலர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரேக்கிங் ரோலர்னு சொல்லிட்டு ஒரு ரோலரு, அந்த ரோலர் வச்சு யூஸ் பண்ணுறோம். அதேமாதிரி இதில் யூஸ் பண்ணுற அந்த டாப் பேஸ் கோட்டு போகிற அந்த ரோலர் பார்த்தீங்கன்னா அது வந்து நம்ம Royale ரோலர் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். அதுதான் இப்போ அந்த ரோலர் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சரக்கு நல்லா ஏறும், அது டிசைன்ஸ் பண்ணுறதுக்கு நல்லாவே இருக்கும். அதுக்கு தான் இந்த வீடியோ. அதேமாதிரி நிறைய பேர் வந்து வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு பாருங்கள். ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விஷயமும் புரியாது. அதனால் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும் நம்ம எந்தெந்த விஷயம் எப்படி எப்படி பண்ணுறோம், பேஸ் கோட் எப்படி போடுறோம், டாப் கோட் எப்படி போடுறோம், அதுக்கப்புறம் டிசைன்ஸ் எப்படியெல்லாம் பண்ணுறோன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விஷயமும் புரியாது. அதுக்காக தான் நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நான் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோ நான் வேறு ஒரு இதுலேயும் போட்டிருக்கிறேன், வீடியோ போட்டிருக்கிறேன். நீங்கள் வந்து இதை வந்து உங்களுக்கு நான் ஸ்லோவாகவும் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், ஃபாஸ்ட்டாகவும் பண்ணுறேன், ஸ்லோவாகவும் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். இது இந்த கலர் தான் போடணும்னு கிடையாது. உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்குதோ அந்த கலர்லேயே போட்டுக்கலாம். இது சூப்பராக இருக்கும். இது வந்து வெறும் ரோலர் வச்சே பண்ணலாம், வேறு எதுவுமே தேவையில்ல. ஒரே ஒரு ரோலர் வச்சு ஃபஸ்ட்டு நேராகவும் அதுக்கப்புறம் சைடில் குறுக்கும் மாற்றி மாற்றி நீங்கள் பண்ணிங்கன்னா அந்த டிசைன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும், Royale லுக்காக சூப்பராக இருக்குது. இது நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். அதேமாதிரி நம்ம சேனலில் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா கோயில் painting, art design, house painting, structure பட்டி, வால் பட்டி, நம்ம இந்த ஒர்க்கு மட்டும் தான் போடுறோம். இந்த கார்னர்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த அளவுக்கு நீங்கள் ஒரு பேப்பர் வச்சு பண்ணிக்கலாம். ஏன்னா கார்னரில் வந்து ரோலர் போட முடியாது. அதனால் என்ன பண்ணுறீங்க, அந்த பேப்பர் வச்சு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மீதி எல்லாமே ரோலர் வச்சு யூஸ் பண்ணலாம். இந்த ரோலர் வந்து இந்த டூல் எங்கே கிடைக்குன்னா எல்லா பெயிண்ட் கடையிலையும் கிடைக்கும். இதில் வந்து நிறைய டூல் இருக்குது. Royale Play பொறுத்தளவுக்கு நிறைய டூல்ஸ் இருக்குது. நீங்கள் ஒவ்வொரு டிசைனுக்கும் ஒரு ஒரு டூல் இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். ரோலர் வந்து ஸ்மூத்தாக வச்சு பண்ணுங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும், ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். அதில் அதேமாதிரி பேஸ் கோட்டு அந்த உருட்டுற ரோலரும் வந்து நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல ரோலராக வச்சு பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த டிசைன்ஸ் பண்ணும்போதே உங்களுக்கு ஈஸியாக இருக்குது. நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள்.
ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லாம் புரியும். நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டது என்னென்னா, நீங்கள் வந்து டிசைன்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணி காமிங்கன்றதுக்கு கேட்டீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. நீங்களும் இதை பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப ஸ்லோவாக பண்ணி காமிக்கிறோம். இந்த அளவுக்கு நீங்கள் பண்ணணும். அதே மாதிரி இது வந்து ட்ரை ஆகக்கூடிய மெட்டீரியல், அதனால் வந்து நீங்கள் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணிக்கணும். ரொம்ப ஸ்லோவாக பண்ணிங்கன்னா அது வந்து உடனே குயிக்காக ட்ரை ஆகிடும். அதனால் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வச்சு பண்ணிங்க. ஃபாஸ்ட்டாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுது பாருங்கள். இது வந்து ஃபுல்லாக ஒன் டே காயினா உடனே நீங்கள் வந்து அதை கையை வச்சிங்கன்னா திரும்ப அதில் இருக்கிற டிசைன்ஸ் எல்லாம் போயிடும். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இது ஒன் டே ஃபுல்லாக ட்ரை ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் கையை வச்சு பார்க்கணும். நீங்கள் இடையில இடையில கையை வச்சிங்கன்னா டிசைன்ஸ் எல்லாம் மாறிடும். ஏன்னா இது வந்து ப்ளே டிசைன் வந்து அவ்வளோ சீக்கிரம் காயாது. அதனால் வந்து நீங்கள் ஒன் டே ஃபுல்லாக காய விட்டுட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்கள். மெயினாக பார்த்தீங்கன்னா இதில் யூஸ் பண்ணுறது எல்லாமே வாட்டர் பேஸ் மட்டும் தான், வேறு எதுவுமே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக யூஸ் பண்ணுறது வாட்டர் பேஸ் மட்டும் தான். அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுங்க. என்னோடய லிங்க் எல்லாம் உங்களுக்கு ஆட் ஆகிடும். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா painting, art, design, house painting போன்ற எல்லா தகவல்களும் அறிய நம்ம சேனல் Januarts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்தாலும் கேளுங்க, நம்ம எல்லாம் கிளியர் பண்ணலாம். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.